என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உன்னுடைய மனதில் இருக்கின்ற விஷயங்களை எப்படி சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என்னுடைய மனதில் என்ன இருக்கின்றது என்பது எனக்கு தெரியும் அல்லவா? நீ சொல்வதனால் இங்கு என் வாழ்க்கையில் என்ன மாறப்போகிறது என்று நீ கேட்பாயானால், தங்கமே, நான் சொல்லி முடித்த பிறகு உனக்கு புரியும் அம்மா எதற்காக இன்று இந்த விஷயத்தை நம்மிடத்தில் பேச வந்தாள் என்று. என்னுடைய வார்த்தையில் உண்மை இருக்கும் என்று நம்பினால் மட்டும் நீ முழுமையாக இந்த வாக்கினை கேட்டால் போதும். என் தங்கமே, எத்தனை சண்டைகள், எத்தனை கோபமான வார்த்தைகள், எத்தனை சமாதானங்கள், எத்தனை பெரிய இடைவெளிகள், எத்தனை முறை போதும் இந்த உறவு என்று என் பிள்ளை நீ மீண்டும் மீண்டும் தொடரவே வேண்டாம் என்கின்ற முடிவுகள் அத்தனைக்கும் பிறகு உன்னை மட்டும்தான் எனக்கு இந்த வாழ்க்கையில் அதிகமாக பிடித்தது என்கின்ற நிலைக்கு திரும்ப வந்துவிடும். இப்படிதான் நாளுக்கு நாள் உன்னுடைய வாழ்க்கை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அம்மா சொல்வது உனக்கானதா என்று என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சண்டைகள் அதிகமாக வரும்போது, கோபங்கள் அதிகமாக வரும்போதும், சமாதானங்கள் செய்தும் அது முடியாத கட்டத்தில் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நமக்கு வேண்டாம் என்று முடிவெடுத்து விடுகின்றாய். ஒரு சில அமைதி பிறக்கும். இந்த வாழ்க்கை நமக்கு நிச்சயமாக வேண்டும் என்று உனக்கு தோன்ற ஆரம்பித்து வைக்கின்றது. இதுதான் இப்போது நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உண்மையான வாழ்க்கை என்பதையும் புரிந்து கொள். கோபதாபதங்கள் வரும்போது சகஜம்தான். அனைத்தையும் கடந்து மீண்டும் வாழ வேண்டும் என்று நினைப்பது உண்மை என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னால் நிச்சயமாக இந்த தாயானவள் உன்னை தேடி வருகிறேன் என்றால் உன்னுடைய மனதில் எப்போதும் இந்த தாயானவள் என்னை தான் நீ தேடி வருகின்றாய் என்பதை புரிந்து கொண்டேன். என் பிள்ளையை உன்னிடத்தில் முழுவதுமாக இந்த தாயானவள் நிரம்பிவிட்டேன் என்பதையும் உணர்ந்துதானே உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, இருந்தாலும் நீ எப்போதுமே மன சஞ்சலத்தில் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். எல்லோருக்கும் ஆறுதலையும் அறிவுரைகளும் கூறுகின்ற உனக்கு நீ மனமுடைந்து வேதனைப்படும் போது உனக்கு ஆறுதலுக்கு யாரும் இல்லை என்று நினைத்து நீ வேதனைப்படுகின்றாய் அல்லவா? என் பிள்ளை, நீ மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்கின்ற நீ முதலில் மனமுடைந்து விடக்கூடாதல்லவா? நிச்சயமாக உனக்கு நிறைவான ஆனந்தம் ஒரு நாள் கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. சிறிது காலம் மட்டும் பொறுத்திருந்தால் போதும். உனக்கு மிக பெரிய அற்புதத்தை உன் வாழ்க்கையில் இந்த வராகி நடத்தி காட்டுவேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. முதலில் ஒன்றே ஒன்றை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? முதலில் சுடுகாட்டை கடந்து போகின்றவன் தன்னுடைய பயத்தை மறைப்பதற்காக சத்தத்தை போட்டுக்கொண்டே செல்வான். போலதான் இங்குள்ள மனிதர்கள் தன்னுடைய குறைகளை போட்டுக்கொண்டே செல்வான். அதுபோலதான் இங்கு மனிதர் தன்னுடைய குறைகளை மறைப்பதற்கு அடுத்த குறைகளை பற்றி மட்டும் அதிகம் குற்றம் சாட்டி கொண்டே செல்வார்கள். அதனால் என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற இது போன்ற மனிதர்களை எல்லாம் நினைத்து நீ ஒரு நாளும் வேதனைப்பட்டு கொண்டே இருக்காதே. உன்னுடைய அன்றாட வேலையை நீ கெடுத்து கொள்ளக்கூடாது என்பதில் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, கூச்சலிடுபவனும் சத்தமிடுபவனும் அங்கே இட்டு கொண்டேதான் இருப்பான். அவனை ஒரு நாளும் மாற்றிவிட முடியாதல்லவா? ஆனால் உன்னுடைய எண்ணங்களை உன்னால் நிச்சயமாக மாற்ற முடியும் என்பதையும் நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, பெரிதாக ஒன்றும் இங்கே இளம் வேறுபாடு கிடையாது. இளமை என்பது என்ன தெரியுமா? என்னால் முடியும் என்று இருமாப்போடு அழைத்து கொண்டிருப்பது என்பதுதான். இயன்றவரை போதும், இது நமக்கு போதும் என்று நினைப்பதுதான் அது முதுமை என்பது. என் குழந்தை, இளமையும் முதுமையும் சரியாக புரிந்து கொண்டவன் வாழ்க்கையில் நிச்சயமாக எல்லாவற்றையும் நல்லபடியாக அடைந்து விடுவேன் என்கின்ற வாழ்க்கையில் யதார்த்தம் என்பதையும் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டியிருப்பதால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை எல்லோருக்கும் சந்தோஷமாக நிரந்தரமாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் குழந்தையை, உண்மையாக வாழ்க்கையில் எல்லோருமே அறிந்து கொள்ளாத ஒரு விஷயங்கள் சில இருக்கின்றது. என்ன தெரியுமா? உண்மையில் தானம் என்றால் என்ன தெரியுமா? யாரிடத்திலும் எதையுமே கேட்காமல் இருப்பதுதான். அடுத்த இடத்தில் சென்று கையேந்தாமல் நிற்க வேண்டும். அதே போல உண்மையான நண்பர்கள் நிச்சயமாக யாரென்றால் தெரியுமா? நீ பாவம் செய்யாமல் உன்னை தடுப்பவன் தான் உண்மையான நண்பன். வாழ்க்கையில் நிச்சயமாக எவையெல்லாம் மின்னல் போல தோன்றி மறைய வேண்டுமென்றால் தீயவர்களினுடைய நட்பு தீயவர் என்று தெரிந்த பிறகும் அவர்களினுடைய நட்பினை ஒரு நாளும் தொடரக்கூடாது. மனிதனுக்கு இந்த உலகத்தில் கிடைக்கின்ற மிகப்பெரிய பாக்கியம், பாக்கியம்னா என்ன தெரியுமா? எதையெல்லாம் சொல்கின்றோம், ஆனால் உண்மையில் ஆரோக்கியமான வாழ்க்கை எவனுக்கு கிடைக்கின்றதோ அவன்தான் மிக பெரிய பாக்கியத்தை செய்தவன். என் தங்க பிள்ளையே, உண்மையில் மிகவும் கஷ்டமான காரியமும் எதுவென்றால் தன்னுடைய மனதில் இருக்கின்ற ஆசைகளை அடக்கி வைப்பதுதான். ஆனால் என் பிள்ளை எவன் ஒருவன் தன்னுடைய ஆசைகளை எல்லாம் அடக்கி வைக்கின்றானோ அவனால் இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும். என் குழந்தை, நீ இந்த வாழ்க்கையை எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்று நான் இப்போது சொல்லவா? சில வலிகளை உன்னால் தாங்க முடியவில்லை. சில நேரங்களில் என் பிள்ளை நான் இப்போது உன்னால் நடிக்க முடியவில்லை. சில வெற்றிகள் கிடைத்துமே அதை உன்னால் ருசிக்க முடியவில்லை. சில சோகங்களை உன்னால் மறக்க முடியவில்லை. சில ரகசியங்களை உன்னால் காக்க முடியவில்லை. சில சோகங்களையும் சில நினைவுகளையும் உன்னால் அழிக்க முடியவில்லை. சில இன்பங்களை வாழ்க்கையில் ஒதுக்கி வைக்க முடியவில்லை. ஆனால் சில இழப்புகளை உன்னால் தவிர்க்க முடியவில்லை. சில நேரங்களில் என் பிள்ளை நீ உண்மையை உன்னால் பேச முடியவில்லை. சில தோல்விகளை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இப்படி சிலவற்றை முடியவில்லை முடியவில்லை என்று சொல்லியே உன்னுடைய வாழ்க்கையை இழந்தபடியே சென்று கொண்டிருக்கின்றாய். இந்த நிலைதான் இப்போது உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் உன் அம்மா நான் நன்கு அறிந்தேன். ஒன்றை மட்டும் நீ நினைவில் வைத்துக்கொள் என் தங்க பிள்ளையே, ஒரு விஷயத்தையோ அல்லது ஒருவரையோ நேசிக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் என் குழந்தையே, ஒரு குழந்தை எப்படி தன்னுடைய பொம்மையை நேசிக்கின்றதோ அதுபோல நீ நேசிக்க வேண்டும். எந்த விதமான பிரதிபலனும் இருக்கக்கூடாது. எதற்கு தெரியுமா? பொம்மைக்கு இம்மி அளவு கூட தன்னுடைய நேசத்தை காட்ட தெரியாது. ஆனால் குழந்தைக்கு அந்த பொம்மையை தவிர வேறு உலகமே இருக்காது. அதை தான் அம்மா சொல்கின்றேன். அம்மா அன்பு வைக்க வேண்டும், பாசம் வைக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டாயானால் எதிரில் இருப்பவன் செய்த பிரதிபலனையும் நீ எதிர்பார்க்காதே. அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும். என் குழந்தை உன்னுடைய அன்பில் கள்ள கபடம் இல்லாமல் இருக்க வேண்டும். என் தங்கமே, இவை எல்லாவற்றையும் இந்த வாழ்க்கையை கடந்து வருவதற்கு என்னென்ன முடிவுதான் கிடைக்கும் என்று நினைக்கின்றாய் அல்லவா? உனக்கான முடிவு என்னவென்று இப்போது அம்மா சொல்கின்றேன். என் குழந்தை யாரை போலவும் வாழ வேண்டும் என்று நினைக்காமல் நீயாக வாழ வேண்டும். அதுதான் உன்னுடைய இயல்பு என்று நினைக்க வேண்டும். உன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து நீ ஒரு நாளும் தவறிவிடக்கூடாது. என் குழந்தை, நீ எங்கே ஒருவன் தன்னுடைய இயல்பான நிலையிலிருந்து தவறு விடுகின்றானோ அவனாலே அவனது வாழ்க்கை ஒருபோதும் காப்பாற்றிவிட முடியாது.
என் குழந்தை, நீ இந்த வாழ்க்கை சூழ்நிலைகள் உனக்கு எதுவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் அதை மாற்றி அமைக்கக்கூடிய திறமை உனக்குள் இருக்கின்றது என்பதை நீ முதலில் புரிந்து கொண்டாலே போதும். என் குழந்தை, வெற்றி என்பது எப்போது உனக்கு என்று நிரந்தரம் என்று நினைக்காமல் தோல்வியும் உனக்கானது என்பதை புரிந்து கொண்டு தோல்வியிலிருந்து அடுத்தடுத்து எதனை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தெரிந்தாலே போதும். இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரியான நேரத்தில் சரியான விகிதத்தில் கற்றுக் கொடுத்து சென்றுவிடும். என் பிள்ளை, இன்று இந்த வராகி அம்மா உன்னை பற்றி சொல்லியிருக்கிறேன் என்றால் நீ உன் மனதில் கொண்டிருக்கின்ற அத்தனை எண்ணங்களும் என்னையும் பதித்தது. இந்த தாயானவள் என்னையும் அது காயப்படுத்தியது. இனி உன்னுடைய நிலைமையை இப்படியே இருந்துவிடக்கூடாது. மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் உருவாக வேண்டும். அதை நான் உருவாக்கியே தீருவேன் என்கின்ற முடிவில் இப்போது உன் முன்னால் வந்திருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் தெய்வத்தின் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை கைவிடாமல் நீ எப்போதும் மன நிம்மதியோடும் மன நிறைவோடும் இரு. எல்லாவற்றையும் உன்னுடைய முயற்சிக்கான பலனாக நான் கொண்டு வந்து கொடுக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு.